Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆனையிறவு உப்பளம் முன்வெடித்த போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறை. அதிகாலையில் அனர்த்தம், ஹட்டன் பகுதியில் 50 அடி பள்ளத்தில் விழுந்த வாகனம். தமிழர் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் நுழைந்த 6 பேர் கைது. இலங்கை வாழ் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை, ஆபத்தாக மாறும் நோய்கள். உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவையின் விசேட அனுமதி. மர்மமான முறையில் வீட்டின் முன் கிடந்த சடலம், தீவிர விசாரணையில் போலீசார். இளைஞனின் வாழ்வை பறித்த விசேட அதிரடிப்படையின் வாகனம் தமிழர் பகுதியில் சம்பவம். கூரிய ஆயுதத்தால் தாக்க முயன்ற நபர் மீது துப்பாக்கிச் சூடு. இலங்கையில் மூவருக்கு மரண தண்டனை. தொடர்பென விரிவான செய்திகள். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு தேசிய உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. கொய்யா பழங்களை ஏற்றிச் சென்ற கேப்ரக வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி சுமார் 50 அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்துக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் ஹட்டன் ஸ்ட்ராடன் தோட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் பகுதியில் உள்ள தோட்டங்களில் இருந்து ஆடி கொய்யா பழங்களை வாங்கி கொழும்புக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லும் பொழுது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் கேப் வாகனத்தின் சாரதியும் அதில் பயணித்தவர்களில் ஒருவரும் காயமடைந்து வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்ற போது கேப் வாகனத்தில் 4 பேர் பயணித்ததாகவும் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
திருகோணமலையில் உருக்குலைந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பரோதய நகர் பகுதியில் சற்று முன்னர் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து காவல்துறையினரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த 4 இலங்கையர்கள் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் 2 சிறுமிகள் என 4 இலங்கையில் இருந்து சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த நால்வரும் இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியுள்ளனர். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த 2 படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் அழைத்து வந்துள்ளனர். இதுகுறித்த தகவல் அறிந்த போலீசார் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்களை அழைத்து வந்த படகோட்டிகளையும் கைது செய்து வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் சிறுவர்களிடையே தற்போது இன்ஃபுளுவன்சா, டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்கன்குனியா ஆகிய 3 நோய்களின் பாதிப்பும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் அதிகமாக பயணம் செய்தமை மற்றும் அதிக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டமையே இதற்கு காரணமாகும். இந்த வைரஸ் நோய்களில் இன்ஃபுளுவன்சாவின் பாதிப்பு அதிகமாக காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை மற்றும் நுளம்புகளின் அதிகரிப்பு காரணமாக பல தொற்று நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு நோய்களின் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிக்கன்குனியாவின் அறிகுறிகளில் காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, உடல் வலிகள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் ஏற்படும் கருப்பு நிற அடையாளம், கைகள் மற்றும் கால்களில் கருப்பு புள்ளிகள் ஆகியவை அடங்கும். சிக்கன்குனியா என்பது டெங்குவை உண்டாக்கும் 2 வகையான நுளம்புகளால் பரவும் நோயாகும். மேலும் டெங்கு காய்ச்சலும் அதிகரித்து வருவதால் சுகாதாரத்துறை விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் இருமல் மற்றும் சளி போன்ற அறிகுறிகளுடன் காய்ச்சலும் சில நேரங்களில் காய்ச்சலாக இருக்கலாம். எனவே அத்தகைய சிறுவர்களை மாணவர்கள் கூடும் பிற இடங்களுக்கும் அனுப்புவதற்கு முன்பு அவர்களை குணப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டை நீக்கும் வகையில் உப்பு இறக்குமதிக்கான விசேட அனுமதியொன்றை அமைச்சரவை வழங்கியுள்ளது. அதன் பிரகாரம் தொழிற்சாலைகளின் பயன்பாட்டுக்கான அயடின் கலக்காத உப்பு மற்றும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அயடின் கலந்த உப்பு என்பவற்றை இறக்குமதி செய்ய நிபந்தனைகளற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் கூடிய அமைச்சரவை இதற்கான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 10ஆம் தேதி வரை எந்த ஒரு வர்த்தகருக்கும் உப்பு இறக்குமதி செய்வதற்கான அனுமதி நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பசறை போலீஸ் பிரிவின் தும்பலதென்ன பகுதியில் வீட்டின் முன்னுள்ள தாழ்வான பகுதியில் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடப்பதாக நேற்று இரவு பசறை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் அம்பதென்ன பசறை பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் நீதவான் விசாரணைகளுக்காக சம்பவம் நடந்த இடத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளதோடு இது கொலையா என்பது தொடர்பிலும் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் விசேட அதிரடிப்படையின் வாகனம் மோதி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் உயிரிழந்துள்ள நிலையில் அவருடன் பயணித்த மற்றுமொரு இளைஞன் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த 32 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை ஓமந்தை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தடை செய்யப்பட்ட மதுபானங்கள் தொடர்பான முறைப்பாட்டை அடுத்து தெலிகட காவல்துறைக்குட்பட்ட கிரிமெல்லகக பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் திடீர் சுற்றி வளைப்புக்கு சென்ற காவல்துறையினரை அங்கிருந்த நபரொருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்க முயன்றுள்ளார். அதனால் குறித்த நபர் மீது காவல்துறை அதிகாரியொருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்த 30 வயதுடைய நபரின் நிலைமை கவலைக்கிடமானதாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஹெரோயின் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மூவரும் 2018ஆம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் 17 கிலோகிராமுக்கும் அதிகளவான ஹெரோயின் போதைப் பொருளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.